Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒரு ஏக்கருங்க. சேலம் டு ஆத்தூர் பைபாஸ் ரோட்டில் பெத்தநாயம்பாளையத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒரு ஏக்கருங்க. அந்த ஒரு ஏக்கரில் வீடு, ஒரு சென்ட்டில் வீடு இருக்குங்க. கிணறு, போரு, தனி இபி சர்வீஸு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. இருபது அடி ரோடு பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. விலை ஐம்பத்தி லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு ஆத்தூர் பைபாஸ் ரோட்டில் பெத்தநாயம்பாளையத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் இருக்குங்க. அந்த ஒரு ஏக்கரில் ஒரு சென்ட் வீடுங்க. ஒரு சென்ட் வீட்டில் ஒரு சென்ட்டில் வீடு இருக்குங்க. கிணறு ப்ளஸ் போரு, இபி சர்வீஸ் இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. இருபது அடி ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு இருபது அடி ரோடுங்க. விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அதில் அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிவிட்டு அப்பப்போவே இடத்த போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, போதும். நம்ம போடுற வீடியோ அப்போவே நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணுன்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.